சம்பவம்னா இதாங்க சம்பவம். தெறிக்க விட்ட விராட் கோலி நேற்று நடந்த பிராக்டிஸ் மேட்சில் சும்மா அதிரடியாக வெளுத்து வாங்கியிருக்காரு. 70 பந்தில் இரட்டை சதம் அடித்து வரலாற்று படைத்த விராட் கோலி அவர்கள் கிட்டத்தட்ட 7 இரட்டை சதங்கள் வந்து அடித்த ஒரே இந்தியர் விராட் கோலி மட்டும்தான். யாராலையுமே இந்த சாதனையை வச்சுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது பிராக்டிஸ் மேட்சில் சும்மா தாறுமாறாக வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னா மேட்சில் அவருடைய கேம் எப்படி இருக்க போகுதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் கொஞ்ச நஞ்சமாக ஆக்ரோஷத்தோடு ஆடுவார். ஆட்டம்னு வந்துட்டாவே அவருக்கு எல்லாமே ஆக்ரோஷம் தான், அந்த அளவுக்கு தரமாக ஆடுவார். ஸோ அப்படி இருக்கிற விராட் கோலி இன்னைக்கு ஆக்ரோஷத்தில் பொங்கி எழுந்து தரமான 10 சிக்ஸர்கள் விளாசி 70 பந்துகளில் இரட்டை சதம் அடிச்சிருக்காரு பிராக்டிஸ் மேட்சில். ஸோ இது எப்பேற்பட்ட சம்பவம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை விராட் கோலி அவர்கள் நிகழ்த்தியிருக்காரு. ஸோ இதனை தொடர்ந்து கௌதம் கம்பீர் அவர்கள் அவர் ஆடிய ஆட்டத்தை பார்த்து வாயடைத்து போயிட்டாரு. இப்படியாடா விராட் கோலி ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வியந்து பார்க்குற அளவுக்கு கோலி அவர்கள் பிராக்டிஸ் மேட்சில் சம்பவம் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கும் கம்பீருக்கும் சுத்தமாகவே ஆகாது. ஐபிஎல் அந்த அளவுக்கு முட்டிக்கிட்டு சண்டையை போட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருந்தது. பட் இப்போ வந்து அவர் வந்து கோச்சாக இருக்காரு. அந்த கோச்சாக இருக்கிறதுனால விராட் கோலி அவர்கள் அவருக்கு அடிக்கிற ஒவ்வொரு அடியுமே சும்மா இடியை கொடுக்குற மாதிரி இருக்குது கம்பீருக்கு. ஸோ கம்பீருக்கே தெரியும் விராட் கோலி எப்பேற்பட்ட பேட்ஸ்மேனு, எப்பேற்பட்ட ஆள், என்ன அவர் ஸ்டைலு, அவரை மாதிரியெல்லாம் யாராலையும் கிரிக்கெட் விளையாட முடியாது அப்படின்ட்டு. ஸோ இன்னும் 156 ரன்கள் பக்கம் அடித்தால் விராட் கோலி அவர்கள் டெஸ்ட்டில் மட்டுமே 9000 ரன் வந்து அடிக்க போகிறாரு. இன்னும் 70 ரன் அடித்தா மொத்தம் இன்டர்நேஷனல் கரியரில் 27,000 ரன்களை வந்து கடக்க போகிறாரு. 27,000 ரன்களை கடந்த முதல் இரண்டாவது இந்தியர் என்ற பேர் வந்து விராட் கோலிக்கு வரப்போகிறது. ஸோ விராட் கோலி அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது சாதனைகளோடு அவருடைய பயணத்தை வந்து தொடங்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒன்று பண்ணாலே சரி அவருக்கு ஒரு ரெக்கார்டு பிரேக், ஏதாவது ஒன்று பண்ணாலே சரி ஒரு ரெக்கார்டு பிரேக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஃபார்மேட்லேயும் வந்துடுதுங்க. T20 ஆகட்டும், ஓடிஐ ஆகட்டும், டெஸ்ட்லேயே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்துடுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வென்றதன் மூலமாக விராட் கோலி அவர்கள் T20 எல்லாத்துலேயுமே T20யில் மட்டும் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கிறதா சொல்லிட்டாரு இன்டர்நேஷனல் T20யில். ஸோ இப்போது அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லுமே டெஸ்ட் அண்ட் ஓடிஐயில் மட்டும் தான் இருக்க போகுது. ஸோ இப்போது அவருடைய ஆதிக்கம் இன்னும் இதை விட மென்மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா 3 ஃபார்மெட்டில் ஆடும்போது அது மிகப்பெரிய ஒரு சுமை. T20 T20 game மாதிரி ஆடணும், ஒன் டே ஒன் டே கேம் மாதிரி ஆடணும், டெஸ்ட் டெஸ்ட் கேம் மாதிரி ஆடணும் அப்படின்றதுக்காக. ஸோ 3 ஃபார்மேட்டும் விதவிதமான ஒரு கேமை வந்து ஆடுறதுனால விராட் கோலி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையாக இருந்துச்சு. ஆனால் இப்போது விராட் கோலி அவர்கள் தற்பொழுது அதிலிருந்து வெளியே வந்துட்டார். அதனால் இனிமே கண்டிப்பாக விராட் கோலி அவர்களின் ஆதிக்கம் வேற லெவல் இருக்க போகுது. டெஸ்ட் ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இனிமேக்கு சரமாரி அடிக்க போகிறாரு. ஸோ அவருடைய ஆதிக்கம் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்க போகுது. ஏன்னா ஒன்றுத்தில் விடுப்பு விட்டுட்டாரு. இன்னும் இருக்கக்கூடிய இந்த 2 ஃபார்மெட்டில் மட்டும் அவருடைய ஆதிக்கத்தை செலுத்தினால் கண்டிப்பாக இன்னும் பல சாதனைகளும் பல ரன்களும் குவிக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியப்பணியும் இல்லை மக்களே. தற்பொழுது விராட் கோலி அவர்கள் பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தொடர்வதற்கு முன்பு பயிற்சி போட்டியில் தரமான சம்பவம் செஞ்சிருக்காரு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.